என்னம்மா உன் மருமக எங்கம்மா ஊர் சுத்த போயிட்டா? என்ன மாவு வாங்குறதுக்கு போனாளா இல்லை அரிசியெல்லாம் ஊற வச்சு ஆட்டி எடுத்துட்டு வரதுக்கு போயிட்டாளா? எதுக்கு கேட்குற மீனா, ஏதாவது ஒன்று கடைக்கு அனுப்புனா சரி, எங்கேயாவது நியாயம் பேச போயிடுறா. இப்பயும் அப்படிதான் இங்கேருந்து போயிட்டுப்பா.
லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா,
வாங்க உள்ள.
லட்சுமி அக்கா, உங்க மருமக தோசை மாவு வாங்க வந்தாங்க. அப்போ எங்க வீட்டுல இருந்து அரைச்சி எடுத்துட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால நீ போமா, நானே வீட்டுக்கு எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன். அதனால தான் இந்தாங்க தோசை மாவு.
பத்தியா மீனா, நான் சொன்னேன்ல இப்படிதான் எங்கேயாவது கதை விட போயிட்டுப்பா. வரட்டும் இன்னைக்கு அவன் நெட்டவள்ளி குரங்கு அப்படி ரெண்டு விறகு ரெண்டு காலி உடச்சி விறகு மாதிரி வச்சிட்றான். சரி இருமா மீனா, எடுத்துன்னு போய் சமையல் ரூமில் வச்சுட்டு வரேன். அவள் எப்போ வராளா பார்ப்போம். மா தலையெல்லாம் சுத்துதுமா, பசியாகுதுமா எனக்கு. இருமா இருமா வந்துருவா, ஒரே ஒரு பத்து நிமிஷம் போருமா.
அத்தை தோசை மாவு இல்லைங்களா அத்தை? உங்க வீட்டிலேருந்து அரைச்சி எடுத்துட்டு வந்து வீட்டுக்கே கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க அத்தை.
ஏண்டி தோசை மாவு வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? கடைக்காரனே எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போய் கூட கால் மணி நேரம் ஆகுது. தோசை மாவு வந்து கூட நீ வரதுக்கு ஆகிறது இல்லையா? போ சீக்கிரம் சமைய, பசியாகுது எங்களுக்கு.
இந்த கடைக்காரன் எனக்கிட்ட கொடுத்து அனுப்பியிருந்தா என்ன, இந்த கிழவிக்கிட்ட கோத்து விட்டு போயிட்டான். நாளைக்கு போய் பேசிக்கிறேன் அவனை. சரிங்க அத்தை. ஆ சரி, இட்லியை சுடுவோம். ஐயோ, இட்லி பாத்திரம் வந்து கவிதா அக்கா கிட்ட இருக்குதே, போய் வாங்கிட்டு வருவோம்.
இப்போ எதுக்குடி இங்கே வந்து நின்று கிடக்கிற நெளிஞ்சிட்டு?
அத்தை இட்லி பாத்திரம் வந்து கவிதா அக்கா வீட்டில் இருக்குது அத்தை, போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அத்தை.
ஒன்று நீங்கள் அவன் வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், ஃபோன் பண்ணி சொல்லி அவன் மங்கிட்ட யாருக்கிட்ட கொடுத்து அனுப்ப சொல்லு. நீ போனால் இன்னும் வரதுக்கு கால் மணி நேரம் ஆயிரும்.
அத்தை இல்லைங்க அத்தை, பசங்கெல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்கல்ல அத்தை, அதனால நானே போயிட்டு சீக்கிரம் டக்குன்னு வந்துடுறேன் அத்தை.
சீக்கிரம் போய் தொலைஞ்சு சீக்கிரம் வாங்கிட்டு வந்து சேரு.